கடகராசியினுடைய பலன்களை பார்க்க போகிறோம். குருமாற மே மாதத்திற்கு பிறகு அளிக்கும் நன்மை நன்மை உண்டாகும். ரொம்ப தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்க. ஆசானால் தெளிவடைய குருவின் மூலமாக, குரு உபதேசத்தின் மூலமாக நீங்கள் தெளிவடைய போகிறீர்கள். அருளும் ஓங்க உங்களுடைய பிரார்த்தனை கேட்கப்படும். நீங்கள் பிரார்த்தனை மூலமாக இந்த நெருடலான காலகட்டத்தை வெல்ல வேண்டும். அருள் ஓங்கும் பயணம் அது. நீண்ட தூர பயணம், வெளிநாட்டு பயணம், பயணத்தின் மூலமாக செலவுகள் ஏற்பட்டாலும் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து சமாளித்து கொண்டு பொறுமையாக இருப்பது சிறப்பை தரும். தூதன் முதல் நல்லார் மேவ. இந்த சிறு சிறு தொல்லைகளிலிருந்து விடுபடுவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, தூதன் முதல் ஆஞ்சநேய வழிபாடு மிகவும் சிறப்புடையது. அன்னதானமும் ஆஞ்சநேயனுடைய வழிபாடும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நல்லார் மேவ திருநள்ளாருக்கு சென்று அங்குள்ள சிவபெருமானையும் அம்பாளையும் சனீஸ்வர பகவானையும் வணங்கி வருவது சிறப்பை தரும்.